அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து மலச்சிக்கல், மலக்கட்டு, அடிக்கடி மலம் கழிக்கிறக்கூடிய அந்த உணர்வு, அதாவது மலம் போகிற மாதிரி அந்த ஃபீலிங்லேயே இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் அந்த பிரச்சனையை வந்து தீர்க்கிறதுக்கு தான் சில டிப்ஸுங்க. இதுக்கு வந்து அகத்திக்கீரையை வந்து வாரத்துக்கு ஒரு நாள் நல்லா சமைச்சி அதை குழம்பா வச்சோ, இல்லை ஏதாவது கூட்டு மாதிரி வச்சோ, இல்லை சூப்பு மாதிரி வச்சோ, இதை மாதிரி ஏதாவது ஒன்று நம்ம செஞ்சு சாப்பிட்டு வந்தோம்னா இதுக்கு நம்ம ஒரு தீர்வு பார்த்துக்கிடலாம். பப்பாளி பழம், இந்த பப்பாளி பழத்தை வந்து தினமும், அதாவது தினமும்லாம் இல்லை, எப்பப்போ பப்பாளி பழம் நமக்கு கிடைக்குதோ அப்போது ஒவ்வொரு பப்பாளி பழத்தை நம்ம நல்லா ஜூஸாக சாப்பிட்லாம், இல்லை சும்மா கூட அந்த பழங்களை வெட்டி சாப்பிட்டு வந்தோம்னாலும் இந்த பிரச்சனைக்கு வந்து நல்ல தீர்வு காணலாம். அதே போல் மிளகா பூண்டு இலை இருக்குது பார்த்திங்களா, இந்த மிளகா பூண்டு இலையை வந்து நல்லா எடுத்து கீரை போல் நல்லா வெட்டி அதை வதக்கி அதை வந்து சோத்தோடு கலந்து நம்ம சாப்பிட்டு வந்தோம்னாலும் நம்ம இந்த மாதிரி பிரச்சனைக்கு வந்து உடனே அது மூலமாக தீர்வை பார்த்துக்கிடலாம். அதே போல் பார்லி அரிசி ஒரு இருபது கிராம் அதை அந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டு அதை வந்து நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கிட்டு அது கூட வந்து புளிய இலை, நம்ம புளிய மரத்தோட இலையை வந்து ஒரு நாற்பது கிராம் எடுத்து இதை நல்லா அரைச்சி, நல்லா எல்லாம் அரைக்காமல் கூடனாலும் காய்ச்சி நல்லா கஷாயமாக்கி இதை வந்து நம்ம குடித்து வந்தோம்னாலும் நமக்கு வந்து இந்த பிரச்சனையிலேருந்து தீர்வை நம்ம எதிர்பார்க்கலாம். அதே போல் முளக்கீரையை வந்து நம்ம வாரத்துக்கு ஒரு தடவையோ இல்லை கிடைக்கிற நேரம், முளக்கீரை எல்லா இடத்துலையும் கிடைக்கும், நம்ம வாங்கி முளக்கீரையை வந்து அதிகமாக சாப்பிட்டு வந்தோம்னாலும் நம்ம இந்த மாதிரி பிரச்சனைக்கு வந்து இந்த மலக்கட்டுலாம் உடனே சரியாகிறதுக்கு நல்ல மருந்து. அதே போல் பார்த்திங்கன்னா மந்தாரப்பூ, இந்த மந்தாரப்பூவை நல்லா காய போட்டு பொடி செஞ்சு வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா மந்தாரையை நல்லா அரைச்சி இதாக எடுத்துக்கிட்டு அது கூட சர்க்கரை கலந்து அதையும் காய்ச்சி எடுத்து நம்ம வந்து தேனில் சாப்பிட்டோம்னா உடனே இதுக்கு தீர்வு பார்க்கலாம். அதே போல் மாதுளம்பூ சாறு எடுத்து இதை வந்து ஒரு பதினஞ்சு மில்லி, அதாவது ஒரு அந்த பூவை வந்து நல்லா அரைச்சி சாறு எடுத்து ஒரு பதினஞ்சு மில்லி கல்கண்டு சேர்த்து அந்த சாறை வந்து நம்ம ஒரு மூணு வேளை தினமும் குடித்து வந்தோம்னா நமக்கு இது உடனே தீர்வு கொடுக்கறதுக்கு நல்ல ஒரு மருந்து இந்த மாதுளை. மாதுளைங்கிறது பொதுவாகவே எடுத்துக்கிட்டால் அந்த மலம் சம்மந்தப்பட்டதுக்கு வந்து வயிற்று சம்மந்தப்பட்டதுக்கு நல்லா கேட்கும். அதே போல் சாறு வேலை பொடி இருக்குது பார்த்திங்களா, அந்த சாறு வேலை பொடி, அதாவது சாறு வேலையை காய போட்டு நம்ம எடுத்துக்கலாம், கடையிலையும் வாங்கிக்கலாம். சாறு வேலை பொடின்னு கேட்டிங்கன்னா தருவாங்க. இந்த சாறு வேலை பொடியை வந்து நல்லா சுக்கை நல்லா பொடியாக்கிக்கிட்டு அது கூட கலந்து ஒன்று கஷாயமாக்கி சாப்பிட்லாம், இல்லைன்னா சும்மா அதை கருப்பட்டி கூடயே இது கூட சேர்த்து சாப்பிட்டோம்னா நமக்கு இதுக்கு முடிவு பார்க்கலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தினமும் சாப்பிட்டு முடித்த உடனே நைட்டு எப்போ வேணாலும் சரி தான், பொதுவாக எடுத்துக்கிட்டால் மாமா இது நம்ம மாம்பழம் வந்து எப்போதுமே எல்லாத்துக்குமே நல்லது, இந்த டாய்லெட் பிரச்சனைக்கு நல்லா தீர்வு கொடுக்கும். அதனால் இதை வந்து டெய்லி நம்ம நைட்டு சாப்பிட்டு கொஞ்சம் நேரத்தில் இந்த மாம்பழத்தை வந்து ஓரளவுக்கு ஒரு அரைப்பழமோ ஒரு முக்கால் பழமோ, ஏன்னா அதிகமும் சாப்பிட வேணாம், ஏன்னா சூடு, சாப்பிட்டு வந்தோம்னா நமக்கு இதுக்கு நல்ல ஒரு முடிவை க நம்ம தேர்ந்தெடுத்துக்கலாம். அதே போல் முள்ளங்கி சாறு, இந்த முள்ளங்கி வந்து கொஞ்சம் குடிக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், கொஞ்சம் ஒரு மாதிரி ஸ்மெல் வந்துக்கிட்டு இருக்கும். அதனால் முள்ளங்கி சாறை வந்து நம்ம எடுத்து இதை வந்து ஒரு அஞ்சு மில்லி அளவு கொஞ்சமாக, அதாவது அந்த அஞ்சு மில்லி அளவு வந்து ஒரு மூணு வேளையும் கொஞ்சம் கொஞ்சம் குடித்து வந்தோம்னாலும் நமக்கு இந்த வ இந்த வயிற்று பிரச்சனை, இந்த டாய்லெட் பிரச்சனைலாம் உடனே தீர்க்கறதுக்கு நல்ல மருந்து. அதே போல் முடக்கத்தான் இலை, இந்த முடக்கத்தான் இலை வந்து மூட்டு வலியிலேருந்து எல்லாம் சரி பண்ணக்கூடியது தான். அதே போல் இதுக்கும் ஒரு நல்ல ஒரு மருந்து. இந்த முடக்கத்தான் இலையை வந்து நல்லா அவிச்சி, அதாவது முதல்ல நல்லா சுடுதண்ணியில் கழுவி எடுத்து அதை நல்லா அவிச்சி ரசமாகவோ இல்லை ஒரு கஷாயமாகவோ செஞ்சு இதை வந்து நம்ம ஒரு வாரத்துக்கு ஒரு க ஒவ்வொரு வாரத்துக்கு ஒரு ரெண்டு முறையோ நம்ம சாப்பிட்டு வந்தோம்னாலும் நம்ம இந்த டாய்லெட் பிரச்சனை, இந்த மலக்கட்டு இதெல்லாம் வந்து சரியாகிறதுக்கு நல்ல மருந்து. அதே போல் பால் பெருக்கி இலை, இந்த பால் பெருக்கி இலையை வந்து நம்ம கடையிலையும் பவுடராக இருக்குது. பால் பெருக்கி இலை என்னன்னாலும் எல்லாத்துக்கும் தெரியும், எல்லா இடத்துலையும் இருக்கும். இதையும் வந்து நம்ம துவையல் மாதிரி, அதாவது நல்லா அந்த மிளகாலாம் வச்சு நல்லா துவையலாக அரைச்சும் சாப்பிட்லாம், கஷாயம் வச்சும் குடிக்கலாம். இதை குடித்து வந்தோம்னாலும் நமக்கு இந்த டாய்லெட் பிரச்சனை, இந்த மலக்கட்டு, இந்த அடிக்கடி அந்த ஃபீலிங் வருது எல்லாமே இதில் நல்லா குணமாகும். அதே போல் நிலாவாரை, இந்த நிலாவாரை வந்து சில பேருக்கு வந்து டாய்லெட் பிரச்சனை இருந்ததுன்னா சும்மா டாய்லெட் போகிறதுக்கு கஷாயம் எடுத்து குடிப்பாங்க. அதனால் இந்த நிலாவாரையை வந்து நல்லா கழுவி எடுத்து அந்த இலையை மட்டும் நல்லா அரைச்சி அதை துவையல் மாதிரி செஞ்சு இதை வந்து பகலில் சாப்பிட வேண்டாம். எப்போதுமே வந்து நைட்டில் வந்து ஒரு வேளை சாப்பிட்டாலே போதும். நல்லா இந்த வயிற்று பிரச்சனை இதெல்லாம் நல்லா குணமாகிறதுக்கு இந்த நிலாவாரை நல்ல ஒரு மருந்து. அதே போல் நமக்கு இந்த வெந்நீர் ஒத்தடம்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒன்று வெந்நீரில் நல்லா கொதிக்க வச்சுட்டு துணியிலேயே ஒத்தடம் கொடுக்கலாம். நம்ம ரெடிமேடாக வாங்கணும்னாலும் இந்த மாதிரி ஒரு கவர் மாதிரி கடையிலே விற்கிது. அதை வாங்கி அந்த வெந்நீரை வந்து வயிற்றுல நம்ம வச்சு படுத்தோம்னா நமக்கு வந்து தன்னறியாமலே மலம் போகும். அந்த மலம் போயிடுச்சுனாலே உங்களுக்கு அந்த வயிற்று பிரச்சனை தீர்ந்த மாதிரி அது கழிஞ்சதுக்கப்புறம் நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். இதை கூட நம்ம வந்து பண்ணிக்கலாம். இதில் எது நமக்கு ச சாத்தியப்படுதோ அதை செஞ்சுக்கலாம். அதே போல் நம்ம சாப்பிட்றப்ப எப்போதுமே அந்த காலத்துலேயே வந்து ஊறுகாய் சாப்பிடுவாங்க. அந்த ஊறுகாயை வந்து நம்ம எப்போதும் எடுத்துக்கிட்டது நல்லது. அதில் நார்த்தங்காய் ஊறுகாய் வந்து நல்லா ஜீரணமாகிறதுக்கு நல்ல ஒரு இயற்கையான ஒரு முறையில் உள்ள நல்ல மருந்து. அந்த காலத்துலலாம் ஊறுகாயை சாப்பிட்டு வெறும் சாப்பாடு சாப்பிடுவாங்க. அதனால் அந்த ஊறுகாய் வந்து இந்த மாதிரி பிரச்சனை இருக்கவங்க அடிக்கடி எடுத்து வந்தாங்கன்னா இந்த பிரச்சனை வந்து உடனே சரியாகிறதுக்கு நல்ல ஒரு மருந்து இந்த ஊறுகாய், அதாவது நார்த்த ஊறுகாய். அதே போல் பாதாள மூலிகை இலை, அந்த பாதாள மூலிகை இலை பார்த்திங்கன்னா எங்கே வேணால் படர்ந்து கிடக்கும். இந்த பாதாள மூலிகை இலையை கொஞ்சம் இலையை மட்டும் எடுத்து, அது இல்லைன்னா அந்த தண்டில் உள்ள அந்த இதை கூட எடுத்து துண்டு துண்டாக நறுக்கி அதையும் மிளகுத்தூள் சேர்த்து சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா இலையை கூட எல்லாத்தையும் கலந்து நல்லா வெந்நீரில் கழுவி எடுத்து இதை வந்து நம்ம மிளகு தூளை வந்து மிளகை வந்து நல்லா அரைச்சி தூளாக்கிட்டு அது கூட கலந்து ஒவ்வொரு உருண்டை ஒரு நாளைக்கு ஒரு ஒரு வேளையோ இல்லை ரெண்டு நாளைக்கு ஒருக்காவோ இதை எடுத்துக்கிட்டோம்னாலும் நமக்கு இந்த வயிற்று பிரச்சனை வந்து உடனே தீர்ந்து போகும். அதே போல் ஒரு நூறு மில்லி விளக்கெண்ணெய் எடுத்து ஒரு மூணு சொட்டு, அதாவது அந்த நூறு மில்லி விளக்கெண்ணெய்க்கு வந்து ஒரு மூணு சொட்டு எருக்கம் பால் இதை அது கூட விட்டு கலந்து அதை வந்து கொஞ்சம் ஒரு ஒரு பத்து மில்லி அளவு ஒரு ஒரு நாளைக்கு ஒருக்கா ஒரு நாலஞ்சு நாள் குடிச்சு வந்தோம்னாலும் நமக்கு அந்த வயிற்றை கழுவுறதை விட வயிற்று பிரச்சனையெல்லாம் தீர்த்துரும். அதே போல் இது ஒரு நல்ல சாதாரணமாக விளக்கெண்ணெயை குடித்தாலே உங்களுக்கு அந்த அளவுக்கு வயிறு நல்லா இதாகும். இந்த எருக்கம் சொட்டு பால் சேர்க்கையில் வந்து உங்களுக்கு அதில் இருக்க கிருமி கிருமிலாம் போய் நல்லா வயிறு சுத்தமாகும், வயிறு பிரச்சனையே இருக்காது. இதெல்லாம் செஞ்சு பலன் பெறணும்னு வேண்டி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.